பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எனது அன்பிற்கினிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது அன்றாட வாழ்வில் நாம் அற்பமாக கருதப்படும் ஒரு சில நன்மைகள், அழகிய நன்மைகள் என்ற தலைப்பிலே ஓரிரு விடயங்களை கலந்தாலோசிக்க நினைத்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்ட முஃமின்கள் ஒரு நாளும் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் நம்பிக்கை மட்டும் போதாது, அத்துடன் நல்ல செயல்கள், அதாவது நல்ல அமல்களும் அவசியம். இதை பற்றி அல்லாஹ் தனது திருமறையில் சூரா நிசாவில் 122ஆம் வசனத்தில் ஒரு அழகான வசனம், எல்லோரும் அறிந்ததும் கூட, சுவனம். சுவனம் மிகவும் சுகபோகங்களை கொண்டது. அந்த சுவனத்தை பெற்றுத்தர வல்லதும் கூட இந்த நன்மைகள், இந்த சிறிய நன்மைகள் தான். இவை அனைத்தும் நாங்கள் அற்பமாக கருதக்கூடியது. அற்பம், பொருட்டுக்கும் கணக்கெடுக்காத விடயங்கள் தான் இவ்வாறு எங்களுக்கு நன்மைகளை பெற்றுத்தர. அந்த வசனத்தை பார்த்தால், நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோரை சொர்க்கச் சோலைகளில் நுழையச் செய்வோம், அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும், அதில் அவர்கள் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். இது அல்லாஹ்வின் உண்மையான வாக்குறுதி. அல்லாஹ்வை விட அதிக உண்மை பேசுபவன் யார்? இது எங்களை போன்ற சாதாரண மக்களோ பெரிய உலமாக்களோ கூறிய வசனம் அல்ல, அல்லாஹ் கூறுகிறது. அல்லாஹ் வாக்களித்து இருக்கிறான். ஆகவே அவன் மாறு செய்ய மாட்டான். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்ய வேண்டும், நல்லறங்களும் வேண்டும். அப்போதுதான் எங்களுக்கு இந்த சுவனத்துடைய சுகபோகங்களை அனுபவிக்கலாம் என்று அல்லாஹ் தனது வாக்குறுதியை அளிக்கிறான். இன்னும் ஒரு வசனத்தில், சூரா பகராவில் 148ஆம் வசனத்தில், ஒவ்வொருவருக்கும் முன்னோக்கும் இலக்கு உள்ளது, அவர் அதை நோக்குகிறார். எனவே நன்மைகளுக்கு முந்திக் கொள்ளுங்கள். நாங்கள் நன்மைகளுக்கு முந்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் அனைவரையும் அல்லாஹ் கொண்டு வருவான். அனைத்து பொருட்கள் மீதும் அல்லாஹ் ஆற்றலுடையவர். இதேபோல் ஏராளமான அல்குர்ஆன் வசனங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்னும் ஒரு வசனம் 22ஆம் அத்தியாயத்தில் 77ஆம் வசனத்தில், நம்பிக்கை கொண்டோரே, ருக்கு செய்யுங்கள், சஜிதா செய்யுங்கள், உங்கள் இறைவனை வணங்குங்கள், நன்மையை செய்யுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதாவது தொழுகை, அல்லாஹ்வை வணங்குதல் என்று நாங்கள் பெரிதாக நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வணக்கங்களோட இதனையும் சேர்த்து நன்மையை செய்யுங்கள். இவ்வாறு கூற காரணம் என்ன? இந்த நன்மையை செய்ததும் எங்களுக்கு கட்டாயம் அவசியமான ஒன்றுதான்.
அவர்கள் இன்னும் ஒரு வசனத்தில் 13ஆம் அத்தியாயத்தில் 22ஆம் வசனத்தில் அவர்கள் தமது இறைவனின் திருப்தியை நாடி பொறுமையை மேற்கொள்வார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள். நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து இரகசியமாகவும் வெளிப்படையாகவும் நல்வழியில் செலவிடுவார்கள். நன்மை மூலம் தீமையை தடுப்பார்கள். அவர்களுக்கே அவ்வுலகில் நல்ல முடிவுண்டு. நாம் வந்து எங்களுக்கு ஈச்சத்தை வச்சு அப்படி என்றால் எங்கள்கிட்ட ஹலாலான முறையில் எங்கள்கிட்ட அல்லாஹ் கொடுத்த அருட்கொடையை நாம் இரகசியமாகவும் வெளிப்படையாகவும் ரெண்டு முறையிலையும் கொடுக்கலாம். கட்டாயம் கொடுக்கணும். அல்லாஹ் வந்து எங்களுக்கு நல்ல முடிவை ஏற்படுத்தி வைப்பார். இது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய திருமறையை மாத்திரமன்றி நபி அவர்களுடைய சுன்னாவிலும் இதை கூற தவறவில்லை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக சஹீஹ் முஸ்லிம் கிரந்தத்தில் 186ஆம் ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இருள் நிறைந்த ஒரு பகுதியை கொண்டு வரவிருக்கும் குழப்பத்திற்கு முன்னர் நற்செயல்களில் போட்டியிடுங்கள். அந்த குழப்பம் வந்தால் ஒரு மனிதன் முஃமினாக காலையின் பொழுதை அடைந்து மாலையில் காபிராக மாறுவான், அல்லது மாலையில் முஃமினாக இருப்பவன் காலையில் காபிராக விடுவான். உலகத்தின் செல்வங்களுக்காக தனது மார்க்கத்தையே விற்று விடுவான். ஆகவே நாங்கள் இந்த குழப்பகரமான நாட்கள் வந்தால் கூட நாங்கள் நற்செயல்களை போட்டியிட்டு செய்தால்தான் நாங்கள் வெற்றி அடையலாம். மேற்சொன்ன அல் குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களில் நாம் நல்ல செயல்களின் காரணமாகவே சுவனம் செல்ல முடியும் என்று தெரிகிறது. நாம் ஒவ்வொரு நாளும் நம்மையே அறியாமல் எவ்வளவோ பாவங்கள் செய்து வருகிறோம். அவற்றை அழிக்கும் வல்லமை கொண்டதாக இந்த சிறிய, நாங்கள் அனைவரும் பொருட்படுத்தாத சிறிய சிறிய நல்ல செயல்கள் எங்களுக்கு ஈட்டித் தரக்கூடியது. நன்மை என்றால் தொழுகை, நோன்பு, ஸகாத், ஹஜ் இவைதான் நன்மை என்று நாம் நினைத்து வைத்துள்ளோம். இவை தவிர இன்னும் எவ்வளவோ நல்ல செயல்கள் உள்ளன. அதுவும் சிறிய அனைவராலும் செய்யக்கூடிய நல்ல செயல்கள். தீங்கு தரும் பொருளை அகற்றுதல். நாங்கள் சிறுவயதிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான் தீங்கு தரும் பொருட்களை பாதையிலிருந்து அகற்றுதல் என்று சிறுவர்களுடைய பாடநூலிலிருந்து நாங்கள் பார்க்கிறோம். நாம் எமது அன்றாட வாழ்வில் சாதாரணமாக அங்கும் இங்கும் சென்று வருகின்ற பாதையில் மக்களுக்கு தொல்லை தரும் பொருளை அகற்றினால் அதற்கும் நமக்கு நன்மை உண்டு. தொல்லை தரும் பொருளை அகற்றி போடுவது தர்மமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பது புகாரியில பதிவாகி இருக்கு. ஒரு மனிதன் பாதையில் நடந்து சென்ற போது ஒரு முட்கிளை முட்களைக் கண்டு அதை எடுத்து அகற்றி போட்டதால் அவற்றின் இந்த நல்ல செயல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவருக்கு பாவ மன்னிப்பு அளிக்கிறான். ஒரு சிறிய அற்பமான ஒரு முட்களையே இலகுவாக அகற்றி வைத்ததால் கூட அல்லாஹ் அவர்களுக்கு பாவ மன்னிப்பை கொடுத்துள்ளார். இன்னும் நாங்கள் அனைவரும் நாள்தோறும் பேசுகிறோம். பேசுகின்ற வார்த்தைகள் அனைத்தும் நல்லதோ தீயதோ, நாங்கள் இயன்ற வரையில் நல்ல வார்த்தைகள் பேச வேண்டும். அல் கலிமத்து தய்யிபத்து ஸதகா, நல்ல வார்த்தை பேசுவது தர்மம் ஆகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தேவையற்ற பேச்சுக்களை பேசாமல் நல்ல வார்த்தைகளை பேசுவதால் அதிக நன்மையை நாங்கள் அடைய முடியும். மற்றவருக்காக பிரார்த்தனை செய்தல். நாங்கள் சென்ற கிழமை பார்த்தோம் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளும் சட்டத்திட்டங்கள் பற்றி. அதுல சென்ற கிழமை பார்த்தோம், மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்தல். அவ்வாறு எத்தனையோ மக்கள் எங்களுக்காக துவா செய்யுங்கள், துவா செய்யுங்கள் சொல்வோம். நாங்கள் வேண்டுமென்றோ அறியாமலோ மறந்து விடுகிறோம். எங்களுக்கு இதற்கான கூலி அறிந்திருந்தால் நாங்கள் அவ்வாறு செய்ய மாட்டோம். மற்றவருக்காக நாம் துவா செய்தால் அதற்காக அதிக நன்மைகள் கிடைக்கின்றன. எத்தனையோ பேர் நம்மிடம் துவா செய்யும்படி சொல்லி இருப்பார்கள். அதை நாம் அலட்சியப்படுத்தாமல் நம்முடைய வாழ்வில் செயல்படுத்த வேண்டும். இதை நாம் வாழ்வில் கடைபிடிப்பதன் மூலம் எங்களுக்கென்று சாட்டப்பட்ட மலக்குமார்கள் எங்களுக்கு துவா செய்வார்கள். நாங்கள் செய்வதை போல எங்களுக்கென்று சாட்டப்பட்ட மலக்குமார்கள் எவ்வளவு தூயவர்கள் அவர்கள், அவர்களே எங்களுக்கு துவா செய்வார்கள். எவ்வளவு பெருமதியான துவா! அந்த துவாவை நாங்கள் பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய நல்ல முஃமின்களாக வாழ வேண்டும் என்று விரும்ப வேண்டும். ஒரு மனிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி, ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுக்காக மறைவில் துவா செய்தால் உனக்கும் அவ்வாறே ஏற்படட்டும் என்று வானவர்கள் அவருக்காக வேண்டுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ தாவூதில் 1534வது ஹதீஸாக பதிவாயிருக்கு. அல்லாஹ்வை நினைவு கூர்தல். நாங்கள் தினம் தினம் அல்லாஹ்வை நினைவு கூர்வோம், தொழுகிறோம், ஓதுகிறோம். ஆனால் இந்த நாங்கள் பொருட்படுத்தாமல் இருக்கின்ற சில விடயங்களில் கூட அல்லாஹ்வை நினைவுபடுத்த முடியும். எந்த சிரமமும் இல்லாமல் ஒரு சிறிய இரண்டு வார்த்தை சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் என்று கூறினால் அந்த வார்த்தைகள் அதிக நன்மையை பெற்றுத் தரக்கூடியது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரியில் 1563வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த செய்தி, இரண்டு வார்த்தைகள் நாவிற்கு எளிதானதாகவும் நன்மையின் தராசில் கனமானதாகவும் இருக்கின்றன. அவை சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாருங்கள், எவ்வளவு அற்பம், ஒரு செகண்டோ ஓரிரு செகண்ட்கள் தான் போகும் இந்த இரு வசனங்களையும் கூறுவதற்கு. ஆனால் எங்களுக்கு எவ்வாறான நன்மைகள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவில் புகாரி நூலில் 6408வது ஹதீஸில் ஒரு நீண்ட ஹதீஸ். அல்லாஹ் வந்து அவன் வந்து அவனுக்காகவே சில வந்து மலக்குமார்களை வந்து ஏற்படுத்தி வச்சு இருக்கிறான். அல்லாஹ் வந்து அவங்கள வந்து அனுப்பி உலகத்துக்கு அனுப்பி தெரு தெருவா போய் எங்களை நினைவு கூறுபவர்களை பார்த்து வாருங்கள் என்று அனுப்புவார்கள். அப்போது அந்த மலக்குமார்கள் சுற்றி திரிந்த ஒவ்வொரு அல்லாஹ்வை நினைவு கூறும் மக்களே, உங்களுக்கு உதவி செய்ய வாருங்கள், உங்களுக்கு உதவி செய்ய வாருங்கள் என்று சொல்லி அவர்கள் சுற்றி வருவார்கள். அப்போது அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்தவன். ஆனாலும் அல்லாஹ் ஒரு கேள்வியை கேட்கிறான். அவர்கள் அந்த அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற மக்கள் என்ன கேட்கிறார்கள் என்று கேட்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ், யா அல்லாஹ்வே, அவர்கள் உன்னை தூய்மையானவன் என்று கூறி துதிக்கின்றனர், உன்னை பெருமைப்படுத்திக் கொண்டும் உன்னை புகழ்ந்து கொண்டும் உன்னை போற்றிக் கொண்டும் இருக்கின்றனர் என்று வானவர்கள் கூறுவார். அதற்கு இறைவன், அவர்கள் என்னை பார்த்ததுண்டா என்று கேட்பார். உண்மையில் பார்த்ததில்லை. அப்போது அல்லாஹ் மறுமணம் இன்னும் ஒரு கேள்வியை தொடுக்கிறான் மலக்குமார்களிடத்தில். அவர்கள் என்னை பார்த்திருந்தால் எவ்வாறு இருக்கும்? என்னை பார்க்காமலே இவ்வாறு நினைவு கூறுவார்கள் எனில், என்னை பார்க்காமலே இவ்வாறு நினைவு கூறுவாராயின் என்னை பார்த்திருந்தால் எவ்வாறு நினைவு கூறுவார் என்று. அப்போது மலக்குமார்கள், உன் மீதாணையாக அவர்கள் இன்னும் இன்னும் உன்னை அவர்கள் பார்த்திருந்தால் இன்னும் அதிகமாக உன்னை வழிபடுவார்கள், இன்னும் கூடுதலாக உன்னை போற்றி புகழ்ந்து துதிப்பார்கள் என்று பதிலளிப்பார்கள். அல்லாஹ் இறைவன் இன்னும் ஒரு கேள்வியை வானவர்களிடம் தொடுக்கிறான். என்னிடம் அவர்கள் என்ன வேண்டுகின்றனர் என்று கேட்கிறார்கள். அதற்கு மலக்குமார்கள் சுவனத்தை தான் கேட்கிறார்கள். அதற்கு இறைவன், அந்த சுவனத்தை அவர்கள் பார்த்ததுண்டா என்று கேட்டு, இல்லை இல்லை அல்லாஹ்வே, அவர்கள் பார்க்கவில்லை, உன் மீதானையாக அதிபதியே, அவர்கள் அதை பார்த்ததில்லை என்பர். இதற்கு இறைவன், அவ்வாறாயின் அவர்கள் அதை பார்த்திருந்தால் எவ்வாறு இருக்கும் என்று கேட்பான். வானவர்கள் சொர்க்கத்தை அவர்கள் பார்த்திருந்தால் இன்னும் அதிகம் அதிகமாக அதன் மீது ஆசை கொண்டு அதிக வேட்கையுடன் தீவிரமாக அதை தேடுவார்கள் என்று பதிலளிப்பார்கள். இறைவன் அவர்கள் எதிலிருந்து என்னிடம் பாதுகாப்பு கோருகின்றனர் என்று கேட்டபோது வானவர்கள், யா அல்லாஹ்வே, அவர்கள் நரகத்தை விட்டு அதிகமாக பாதுகாவல் தேடுகிறார்கள். அந்த நரகத்தை அவர்கள் பார்த்ததுண்டா? இறைவன் யாவற்றையும் அறிந்தவன், ஆனாலும் கேள்வி கேட்கிறான். வானவர்களிடம் அவர்கள் பார்த்ததுண்டா? இல்லை. பார்த்திருந்தால் என்ன ஆகும்? நிச்சயமாக அதிலிருந்து கடுமையாக விரண்டோடுபவர்களாகவும் அதனை மிகவும் அஞ்சுபவர்களாகவும் இருப்பான் என்பார். அப்போது இறைவன், ஆகவே வானவர்களே, அவர்களை நான் மன்னித்து விட்டேன் என்பதற்கு உங்களை நான் சாட்சிகளாக ஆக்குகிறேன் என்று கூறுவான். பாருங்கள், இறைவனை நினைவு கூறுவதாலேயே அல்லாஹ் வானவர்களிடமே கூறுகிறான், நான் அவர்களை மன்னித்து விட்டேன் என்று. இதுவும் ஒரு நல்லவர்கள் தான். அந்த வானவர்களிடையே உள்ள ஒரு வானவர் அந்த குழுவினரிடையே அமர்ந்திருந்த இந்த மனிதன் உன்னை போற்றுகின்றான் அல்ல, அவர்கள் உள்ளவன் அல்ல, அவர் ஏதோ தேவை நிமித்தமாகவே அங்கே வந்தார் என்பார். அதற்கு இறைவன், அவர்கள் ஒன்றாக அமர்ந்துள்ள நண்பர்கள் அவர்களுடன் வந்து அமர்ந்த ஒருவன் அவர்களால் நட்பேறு பெறுவானே தவிர தீயவனாக மாட்டான் என்று கூறுகிறார். பாருங்கள், அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் எவ்வளவு ஒரு ஈடேற்றம், பாவ மன்னிப்பை அல்லாஹ் தருவதாக கூறுகிறார். இதுவெல்லாம் எங்களுக்கு சிறிய விடயம். முன்னர் பார்த்தது மாதிரி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அலீம், சிறிய வார்த்தைகள். இதனாலேயே பெரிய பெரிய நன்மைகள் எங்களுக்கு கிடைக்கின்றன. இன்னும் ஒரு ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்லிம்ல பதியப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ், அல்லாஹ் நினைவு கூர்ந்தபடி மக்கள் ஒரு சபையில் அமரும் போது வானவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்கின்றனர், இறை கருணை அவர்களை அரவணைத்துக் கொள்கின்றனர். அல்லாஹ் அவர்களை பற்றி தனது அவையில் தன்னிடம் இருப்பவர்களிடம் பெருமையாக புகழ்ந்தபடி நினைவு கூறுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் அவனுடைய சபையில் பெருமையாக பேசக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கின்றதும் இந்த நன்மையான காரியங்களால் தான். இன்னும் சலாம் கூறுதல். இன்று முஸ்லிம்கள் என்று கூறிக்கொண்டு சிலர் சலாம் கூறவே வெட்கி தலை குனிந்து செல்கின்றனர். ஏன்? ஒரு அற்பமான ஒரு சலாம். ஆனால் சலாம் கூறுதல் இஸ்லாத்தின் சிறந்த செயல் என்பதை அவர்கள் விளங்கவில்லையோ அல்ல. ஒரு மனிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் மக்களுக்கு உணவளிப்பதும் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் நீர் சலாம் கூறுவதாகும் என்று கூறினார்கள். அப்துல்லாஹ் பின் அம்ர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறது. புகாரில 12வது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கு. நாங்கள் வந்து அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கு, எங்களுக்கு தாரமே தெரியாமல் அவங்களுக்கும் நாங்கள் சலாம் சொல்லணும் கட்டாயம். சலாம் தானே, எல்லாருமே நாங்கள் பரப்போம் எங்களுடைய சலாமை. இன்னும் ஒரு ஹதீஸ், இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு ஹதீஸ். ஒரு மனிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறிவிட்டு ஒரு சபையில் அமர்ந்து கொண்டார். அவர் அமர்ந்துடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு பதிலை கூறிவிட்டு இவருக்கு 10 நன்மை கிடைத்து விட்டது. இன்னும் ஒரு மனிதர் வருகிறார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று கூறிவிட்டு சபையில் அமர்ந்து கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு 20 நன்மை கிடைத்துள்ளது என்கிறார்கள். இன்னும் ஒரு மனிதர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று முழுமையாக கூறுகிறார். அவர் அமர்ந்து கொண்ட பின் அவருக்கு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறின பின் இவருக்கு 30 நன்மைகள் கிடைத்து விட்டது என்று கூறுகிறார்கள். ஒரு சிறிய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ற சிறிய வசனத்தின் மூலம் எங்களுக்கு 30 நன்மைகளை பெற்றுத்தரவல்ல இந்த பாக்கியம் இந்த சலாத்தினாலே எங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. ஆனாலும் நாங்கள் அதை பொருட்படுத்தாமல் தட்டி கழிக்கிறோம். அப்துல்லா இப்னு சலாம் என்பவர் கூறிய ஆதாரம் திர்மிதி கிரந்தத்தில் பதிவாகியுள்ளது. மக்களே, சலாம் சொல்வதை உங்களுக்கிடையே கூறுவதன் மூலம் பரப்புங்கள், உறவினர்களோடு சேர்ந்து வாழுங்கள், உணவளியுங்கள். மேலும் இரவில் மக்கள் தூங்கும் போது நீங்கள் எழுந்து தொழுங்கள், அப்போது நீங்கள் சுவர்க்கத்தில் அமைதியுடன் நுழையலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சலாம் சொல்வதை உங்களுக்கிடையே கூறுவதன் மூலம் பரப்புங்கள் என்று கூறுகிறார். அப்போது எங்களுக்கு வந்து சுவர்க்கம் நுழையலாம். பிற முஸ்லிமை பார்த்து புன்னகை செய்தல், ஒரு புன்னகை வழியில் நாம் சந்திக்கும் ஒரு முஸ்லிமை பார்த்து நல்ல எண்ணத்துடன் புன்னகைத்தால் அதற்கும் எங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்லிம் கிரந்தத்தில் 5122வது ஹதீஸில், உன்னுடைய சகோதரனுடைய முகத்தை பார்த்து நீ சிரிப்பது கூட உனக்கு நன்மையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நல்ல எண்ணத்துடன் ஒருவரை பார்த்து புன்னகைப்பது எங்களுக்கு ஏதாவது குறைந்து விடுமா? இல்லை, ஒரு புன்னகையாலே எங்களுக்கு இவ்வளவு நன்மை கிடைக்கின்றது. நாங்கள் கட்டாயம் அவ்வாறு செய்ய வேண்டும். எங்களுடைய வாழ்வில் அதனை ஒட்டி நடைமுறைப்படுத்திக் கொள்ள வேண்டும். கால்நடைகள் மீது இரக்கம் காட்டுதல். கால்நடைகள் எவ்வளவு அற்பமான பிராணிகளும் காணப்படுகின்றன. ஆனாலும் அதற்கு கூட நாங்கள் மதிப்பளித்து அதற்கு இரக்கம் காட்டணும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடம் காட்டும் அன்புக்கும் நன்மைகள் கிடைப்பது போல விலங்கினத்தின் மீது இரக்கம் காட்டினால் அதற்கும் நன்மை உண்டு என்று இஸ்லாம் கூறுகிறது.
கால்நடைகளுக்கு சூடு வைத்தல், போட்டியில் அது தோல்வியிட்டால் அதனை கொல்தல் போன்ற எத்தனையோ சம்பிரதாயங்கள் இருந்து வருகின்றன. இவை அனைத்தையும் இஸ்லாம் தெளிவுக்கு கொண்டு வந்துள்ளது. இஸ்லாம் ஒரு இலகுவான மார்க்கம். இவ்வாறான மூட நம்பிக்கைகள் கூட எடுத்து தலைவிரித்தாடக்கூடிய இந்த சமயத்தில் இதை கூட மக்கள் இந்த விலங்குகளை வைத்து கூட சில விடயங்களை செய்வார்கள். நாங்கள் அதற்கு அன்பு காட்ட வேண்டும். அவைகளுக்கு துன்புறுத்தக்கூடாது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஒரு ஹதீஸ், புகாரியில் 2363வது ஹதீஸ். நாங்கள் அனைவரும் அறிந்த ஹதீஸ் தான். ஒரு மனிதன் பாதையில் நடந்து கொண்டிருக்கும் போது அவருக்கு அதிகமாக தாகம் ஏற்படுகிறது. சுற்றுமுற்றும் பார்த்தால் ஒரு கிணறு தென்படுகிறது. அவருக்கு தாகம் ஏற்பட்டதால் அவர் அந்த கிணற்றுக்குள்ளே இறங்கி தாகம் தீர தண்ணீர் அருந்திவிட்டு வெளியே வருகிறார். அப்போது ஈர மண்ணை நக்கிய வண்ணம் ஒரு நாயை காண்கிறார். என்னை போலத்தானே இந்த நாய்க்கும் இருக்கும், இந்த நாய்க்கும் இருக்கும் இந்த தண்ணீர் தாகம் என்று நினைத்து கிணற்றுக்குள்ளே மீண்டும் இறங்கி தன்னுடைய காலணிகளில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வந்து இந்த நாய்க்கு புகட்டினார். ஆம், உயிருடைய பிராணி ஒவ்வொன்றின் விஷயத்திலும் அதற்கு உதவி செய்யும் பட்சத்தில் மறுமையில் அதற்கான பிரதிபலன் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆகவே நாம் கட்டாயம் எமது வாழ்வில் இதை நடைமுறைப்படுத்துவதோடு எங்களுடைய சிறுவர்களுடைய மனதில் கூட ஆழமாக பதிந்து இதை சிறுவரிலிருந்தே நாங்கள் பழக்க வேண்டும். குறைந்த தர்மம் அதிக நன்மைகள். சிறிய தர்மம், நாங்கள் நினைப்பதை போல் பெரிதாக சம்பாதித்து எங்களுக்கு இவ்வளவு இருந்தால்தான் நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்களே எங்களுக்கு வரையறைகளை போட்டுக் கொள்ளக்கூடாது. நம்மில் அதிகமானோர் தர்மம் செய்யும் விஷயத்தை பற்றி தவறாகவே புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது அதிகமான பொருளை தான் தர்மம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படியல்ல, தூய்மையான சம்பாத்தியத்தில் தூய்மையான எண்ணத்துடன் நம்மால் முடிந்ததை தர்மம் செய்தாலும் அதற்கு இறைவனிடம் கூலி உண்டு. நமக்கு அது அற்பமாக தெரிந்தாலும் இறைவனிடம் அது மிக பெரிதாக இருக்கும். நாங்கள் அற்பமாக நினைக்கலாம், ஆனால் இறைவனிடம் அது எவ்வளவு பெரிய விடயம். அல்லாஹ் மிக பெரிதாகத்தான் அதை நினைப்பார். நாங்களே ஒரு கீழ்த்தரமாக எண்ணக்கூடாது. நாங்கள் எங்களுக்கு கிடைத்த அருட்கொடையிலிருந்து சிறிய சிறிய விடயங்கள் என்றாலும் ஹலாலான முறையில் நாங்கள் செலவழிக்க வேண்டும்.
நபி அவர்களுடைய ஹதீஸில், சுன்னாவில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ், புகாரியில் 1410வது ஹதீஸ். எவர் முறையான சம்பாத்தியத்தில் ஒரு பேரீச்சம் பழத்தின் அளவு தர்மம் செய்தாரோ, அல்லாஹ் பரிசுத்தமானதை தவிர வேறு எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதை அல்லாஹ் தனது வலக்கரத்தால் ஏற்று குதிரை குட்டியை வளர்ப்பது போல் வளர்த்து மலை அளவுக்கு வளர்த்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பரிசுத்தமானதால் எங்களால் இயன்ற அளவு சிறிய நன்மையை நாங்கள் அல்லாஹ்விற்காக செலுத்தினாலே அல்லாஹ்வே வளர்த்து தருவான் என்று இந்த ஹதீஸ் எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. ஆகவே நாங்கள் சிறிய சிறிய விடயங்களை என்றாலும் நாங்கள் தர்மம் செய்ய வேண்டும். அது எப்போதாவது பெரிதாக எங்களுக்கு பயனளிக்கும். இது போன்ற சின்ன சின்ன செயல்கள் ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக உள்ளன. அவற்றை நாம் செய்து நன்மை செய்யும் நல்லடியார்களாக திகழ வேண்டும். இன்னும் அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆதாரம் புகாரி 6023வது ஹதீஸ். இன்னும் ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நரகத்தை பற்றி குறிப்பிட்டார். பின்னர் அதனை இட்டு பாதுகாவல் தேடினார். பின் அவருடைய முகத்தை திருப்பிக் கொண்டார். மீண்டும் நரகத்தை பற்றி கூறினார், பாதுகாவல் தேடினார், முகத்தை திருப்பிக் கொண்டார். அப்போதே சஹாபாக்கள் மத்தியில் ஒரு ஹதீஸை கூறினார். பேரீச்சம் பழத்தின் கீற்றை கொண்டாவது நீங்கள் நரகத்தை விட்டு தப்பிக்க நினையுங்கள், இல்லை என்றால் நல்ல வார்த்தையின் மூலம் நரகத்தை விட்டு தப்பியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸின் மூலம் எங்களுடைய கருத்தின்படி, அதாவது நாங்கள் கலந்தாலோசிக்க எடுத்த கருத்தின்படி இரு கருத்துக்களை எடுக்கலாம். ஒன்று, பேரீச்சம் பழத்தின் கீற்றை கொண்டாவது என்று கருதும் போது ஒரு சிறு தர்மம். இன்னும் ஒரு விடயம், நல்ல வார்த்தையின் மூலம். ஆகவே நாங்கள் இவ்வாறான விடயங்களின் மூலம், இந்த அற்பமான செயல்களின் மூலம் நாங்கள் நன்மைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த அல் குர்ஆனை ஓதி காட்ட வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசும் காற்றை விடவும் வேகமாக தர்மம் செய்யக்கூடியவராக இருந்துள்ளனர். நாமும் அவ்வாறு வாழ்வில் நபி அவர்களின் சுன்னாவை பின்பற்றி நடக்க வேண்டும். இன்னும் ஒரு ஹதீஸில் அபு ஹாசிம் சலமா பின் தீனார் அவர்கள் கூறியதாவது, புகாரியில் 6036வது ஹதீஸ். ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புர்தா, ஒரு சால்வை துணியை கொண்டு வந்தார் என்று சஹல் பின் சாத் ரலி அவர்கள் கூறிவிட்டு, புர்தா என்றால் என்ன தோழர்களே என்று கேட்கும்போது, புர்தா என்றால் சால்வை என்றனர். அப்போது சஹல் ரலி அவர்கள், அது கரை வைத்து நெய்யப்பட்ட சால்வையாகும் என்று கூறினார்கள். அப்போது அந்த பெண்மணி, இதை நான் உங்களுக்கு அணிவிக்கவே, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அணிவிக்கவே நெய்து உள்ளேன் அல்லாஹ்வின் தூதரே என்று கூறினார். அது தேவையாய் இருந்ததால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துக்கொண்டார். பின்னர் அணிந்து கொள்ள எழுந்து சென்றார். அணிந்து கொண்டு வந்த பின்னர் நபித்தோழர்களில் ஒருவர் அதை பார்த்துவிட்டு, அல்லாஹ்வின் தூதரே, இது மிகவும் அழகாக இருக்கின்றது என்று கூறினார். இதை எனக்கு அணிந்து கொள்ள கொடுங்களே என்று கேட்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு தேவையானதானாலும் கூட தர்மத்தை எவ்வாறு செய்தார் பாருங்கள். அவருக்கு தேவை என்று அவர்கள் அணிந்து கொண்டார். ஒரு நபித்தோழர் கேட்டதால அதை கொடுத்தார். ஒரு சிறிய பொருள் தான். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி என்று கூறிவிட்டு அவர்கள் அதை கழற்றுவதற்காக எழுந்து சென்று விட்ட போது அந்த தோழரிடம் அவருடைய நண்பர்கள், நீர் செய்தது அழகல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்தார் என்றால் அவருக்கு தேவை, ஏன் அதை கேட்டீர்கள், அது நல்ல விடயம் அல்ல என்று கூறுகிறார். அதற்கு அந்த நபித்தோழர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அணிந்திருந்ததால் ஏற்பட்ட பலத்தை, பரக்கத்தை நான் உணர்கிறேன், அதனாலதான் நான் அதை கேட்டேன். இறக்கும் போது அதில் கஃனிடப்படலாம் என்று எண்ணியே நான் அதை கேட்டேன் என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணத்தை பாருங்கள். அவருக்கு தேவை என்று இந்த சம்பவத்தின் மூலம் நாங்கள் எடுக்க வேண்டிய கருத்து, அவருக்கு தேவை என்று கூறி பொருட்படுத்தாமல் இன்னும் ஒருவர் கேட்டதால் கொடுத்து விட்டார். இவ்வாறு தர்மம் செய்யக்கூடியவர்களாகவே இருந்திருந்தார்கள். அதுவும் ஒரு சிறிய பொருட்தான், ஒரு சால்வை துணிதான். ஆகவே நாங்கள் எங்களுடைய வாழ்வில் இவ்வாறான சிறிய சிறிய விடயங்களை பொருட்படுத்தாமல் நாங்கள் உதறி செல்லாமல் எங்களுடைய வாழ்வில் இதனை எடுத்து நடக்க வேண்டும். தீங்கு தரும் பொருட்களை அகற்ற வேண்டும். நல்ல வார்த்தைகளையே பேசி வர வேண்டும். நாங்கள் மக்களிடையே பேசும்போது அதிகமாக பேசல் கூடாது என்று இல்லை, பேச வேண்டும். பேசும்போது நல்லதை மட்டுமே பேச வேண்டும். இல்லாவிடில் மௌனமாகவும் இருக்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். மற்றவருக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். யாராவது ஒருவர் வந்து எங்களுக்காக துவா செய்யுங்கள் என்று கூறினால் நாங்கள் மனிதன் என்ற வகையில் மறக்கலாம், ஆனாலும் ஞாபகப்படுத்தி அவர்களுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். ஏனெனில் அவர்களுக்காக நாங்கள் துவா செய்தால் எங்களுக்கு என்று பறைசாற்றப்பட்ட மலக்குமார்கள் எங்களுக்கு என்று துவா செய்வார்கள். மலக்குமார்களின் மூலம் எங்களுக்கு துவா செய்யப்படுகின்றால் எவ்வளவு பொறுமதியான துவாவாக இருக்கும். நாங்கள் அதனை மிஸ் பண்ணிவிடக் கூடாது. அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் பெரிய விடயங்கள் இல்லை. அந்த இரு வார்த்தைகள் சுப்ஹானல்லாஹில் அலீம், சுப்ஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்தி. சலாம் கூறுதல். நாங்கள் அறிந்திருந்தவர்கள் மாத்திரம்தான் சலாம் கூற வேண்டும் என்றில்லை. அறிந்திருந்தவர்கள், அறியாதவர்கள் அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய சலாத்தை இந்த உலகத்தில் பரப்ப வேண்டும். பிற முஸ்லிம்களை பார்த்து புன்னகை செய்தல் வேண்டும். ஒரு புன்னகை, எந்த முஸ்லிம்கள் என்றாலும் பரவாயில்லை, நாங்கள் ஒரு புன்னகையை செய்து எங்களுடைய புன்னகையை நாங்கள் அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் மக்களுடைய ஒரு நல்லுணர்ச்சி, நல்ல அபிப்பிராயம் கூட ஏற்படலாம். இஸ்லாம் கூறும் அனைத்தும் எங்களுடைய வாழ்வில் எடுத்துக்கொள்ளத்தான். அனைத்துமே சிறிய விடயங்கள் தான், எளிமையான விடயங்கள் தான். எல்லாம் நபி அவர்களுடைய சுன்னா, நாங்கள் அதனை எடுத்து நடக்க வேண்டும். கால்நடைகள் மீது இரக்கம் காட்ட வேண்டும். நாங்கள் அறிந்திருக்கிறோம், பூனையை கட்டி போட்ட பெண்மணி நரகத்துக்கு சென்றதையும், நாய்க்கு நீர் புகட்டிய மனிதர் சுவர்க்கத்துக்கு சென்றதையும் நாங்கள் அறிவோம். இன்னும் இவ்வாறான விடயங்களில் நாங்கள் ஈடுபடாவிட்டாலும் நாங்கள் அதுகளுக்கு, அதாவது இந்த விலங்குகளுக்கு நாங்கள் இரக்கம் காட்ட வேண்டும். குறைந்த தர்மத்தில் அதிகமாக நன்மையை பெறக்கூடிய வழிகள். நாங்கள் வந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சொத்தில் ஒரு எல்லையாக கூறாமல் பேரித்தம் பழத்தில் அளவாவது தர்மம் செய்து நாங்கள் சுவனம் நுழைய வேண்டும். இவ்வாறு இந்த நாங்கள் இவ்வளவு கூறின அனைத்தும் எங்களுடைய அன்றாட வாழ்வில் நாங்கள் கடந்து செல்பவைகள் தான். ஆனாலும் இது எங்களுக்கு நன்மை என்று தெரியாததால் தான் நாங்கள் இதனை கணக்கெடுக்காமல், இது இவ்வளவு பெரிய நன்மையை இட்டு தராது என்று நினைத்தோ அல்லவோ நாங்கள் இதனை விட்டு செல்கிறோம். ஆகவே நாம் எங்களுடைய வாழ்க்கையில் இதனை எடுத்து நடந்து கொள்ள வேண்டும். என்னையும் உங்களையும் ஈருலக வாழ்விலும் இவ்வாறான நன்மைகளை எடுத்து சுவனம் நுழையும் நல்லடியார்களாக ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.